ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி காடை கிரேவி எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். ரொம்ப சிம்பிளாகவும் ஈஸியாகவும் செய்யக்கூடியது தான். இதுக்கு தேவையான பொருள் வந்து காடையை வந்து நல்லா வாஷ் பண்ணி க்ளீன் பண்ணி வச்சுருக்கேன். பெரிய வெங்காயம் சின்னதாக பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கேன். அதுக்கப்புறம் தக்காளி, அதுக்கப்புறம் கிராம்பு, சீரகம், பட்டை கிராம்பு. இது வந்து பார்த்திங்கன்னா தேங்காய், சோம்பு, ஜீரகம் எல்லாத்தையும் சேர்த்து அரைச்சி வச்சுருக்கேன்.
Video sponsored by Buymote. இதில் grocery items, stationery items, women accessories எல்லாமே அவைலபிளாக இருக்குது. இதில் நிறைய ஆஃபர்ஸும் கொடுக்குறாங்க. மந்த்லி ஸ்பெஷல் ஆஃபர்ஸ் காம்போ பேக்கில் கூட நீங்கள் வாங்கிக்கலாம். இதோட ரேட்டிங் வந்து பார்த்தீங்கன்னா 4.5 ஸ்டார்ஸு கொடுத்துருக்காங்க. ப்ளே ஸ்டோர்லேயும் அண்ட் ஆப் ஸ்டோர்லேயும் இந்த ஆப்பை நீங்கள் டவுன்லோட் பண்ணிக்கலாம். இந்த ஆப்பை நீங்கள் இன்ஸ்டால் பண்ணி யூஸ் பண்ணி பாருங்கள்.
இதை எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். பண்ணி கொஞ்சம் ஆயில் விட்டுருக்கேன். அதுக்கப்புறமா அதில் எண்ணெய் சூடானதும் பட்டை கிராம்பு போட்டிருக்கேன். பட்டை கிராம்பு பொரிஞ்சதும் வெங்காயம், கொஞ்சம் லைட்டாக வதங்கினதுக்கப்புறம் கொஞ்சமாக வதங்கினோடனே இஞ்சி பூண்டு பேஸ்ட் வந்து இதில் ஆட் பண்ணணும். இப்போ இதில் தேவையான அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு ஆட் பண்ணுறேன். இஞ்சி பூண்டு பேஸ்ட் அரைக்கும் போது நான் வந்து மஞ்சள் சேர்த்து அரைச்சிருக்கேன், ஃப்ரெஷ்ஷாக இருக்கணுங்கிறதுக்காக. ஸோ அதனால் மஞ்சள் எல்லோ கலரில் இருக்குது. பூண்டு பச்சை வாசனை போகிற வரைக்கும் நல்லா வதக்கிக்கலாம். பூண்டு பேஸ்ட் பச்சை வாசனை போகிற அளவுக்கு வதக்கியாச்சு. இதில் தக்காளி சேர்த்துடலாம். சீக்கிரமாக வதங்கணுங்கிறதுக்காக கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கிறேன். கொஞ்சமாக தான் உப்பு சேர்த்துருக்கேன், ஓகேங்களா? இப்போ தக்காளி வதங்கட்டும். இப்போ தக்காளி நல்லா வதங்கிடுச்சு. இதில் இப்போது குழம்பு மிளகாய் தூள் இருக்கும் இல்லைங்களா, மல்லி மிளகாய் எல்லாமே சேர்த்து அரைச்சிருப்போம் இல்லைங்களா, அதில் தேவையான அளவு நான் போட்டுக்கிறேன்.
இப்போ இதை நல்லா வதக்கினதுக்கப்புறம் இதோட பச்சை வாசனை போகிற வரைக்கும் லைட்டாக வதக்கினா போதும். ஏன்னா சிம்மில் வச்சுக்கோங்க இதை வதக்கும் போது, ஏன்னா அடி பிடிச்சிடும். இந்த நேரத்தில் வதங்கினதுக்கப்புறம் நம்ம காடையை ஆட் பண்ணிடலாம். இப்போ நம்ம காடையை ஆட் பண்ணிட்டோம். இது காடையை வந்து நல்லா இதுலேயே வதக்கணும் கொஞ்ச நேரம். அப்படி வதக்குனீங்கன்னா தான் உங்களுக்கு வந்து நல்லா சாஃப்ட் வரும். இல்லைன்னா ரொம்ப ரப்பரி ஆகிடும் காடை வந்து. நம்ம காடையை நல்லா வதக்கிட்டோம். இந்த அளவுக்கு நல்லா வதக்கினதுக்கு அப்புறமா நம்ம அரைச்சி வச்சுருந்தோம் இல்லையா, தேங்காய், சோம்பு, சீரகம், இதில் வந்து சின்னதாக ஒரு தக்காளி சேர்த்து அரைச்சி வச்சுருக்கேன். அதே மாதிரி அது உங்களோட இஷ்டம் தான், நீங்கள் சேர்த்துக்கிறதும் சேர்த்துக்காம கூட இருக்கலாம். வெறும் தேங்காய், சோம்பு, சீரகமும் சேர்த்துக்கலாம். நான் சின்னதாக ஒரு தக்காளியும் சேர்த்து அதில் அரைச்சிருக்கேன். இப்போது இந்த மசாலா அதில் சேர்த்து நல்லா வதக்கிட்டு தேவையான அளவு தண்ணி சேர்த்துக்கலாம். நம்ம அரைச்சி வச்சிருந்த விழுதையும் கழுவி சேர்த்துருக்கேன். அதோடையே இதில் வந்து 4 காடை எடுத்திருக்கேன். 4 கடைக்கு தேவையான அளவுக்கு இன்க்ரீடியன்ட்ஸ் போட்டிருக்கேன். நீங்கள் எத்தனை காடை எடுத்திருக்கீங்களோ அதுக்கு தகுந்த மாதிரியான தேவையான அளவு சேர்த்துக்கோங்க. இப்போது தண்ணி ஊற்றிருக்கேன். தேவையான அளவு தண்ணி ஊற்றினதுக்கப்புறமா இப்போ தேவையான அளவு உப்பு சேர்த்துடலாம். உப்பு சேர்த்துட்டு மூடி வச்சிடலாம். காடை நல்லா சாஃப்டாக வேகிற வரைக்கும் மூடி போட்டு வேகட்டும். அப்பப்போ திறந்து லைட்டாக வதக்கி மட்டும் கிண்டி மட்டும் விடுங்க, போதும். இப்போ காடை நல்லா வெந்திருக்கும். ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். அப்பப்போ திறந்து இந்த மாதிரி கிண்டி விடுங்க, அடி பிடிக்காமல் இருக்கிற மாதிரி. இன்னும் கொஞ்சம் கெட்டியானதும் இந்த லெவல்லையே உங்களுக்கு ஓகேனாலும் நீங்கள் எடுத்துக்கலாம். இன்னும் கொஞ்சம் கெட்டியானதும் உங்களுக்கு நல்ல தின் கிரேவியாக வேணும் அப்படின்னா இது ஓகேவாக இருக்கும். இல்லை நல்லா திக்காக வேணும்னா இன்னும் கொஞ்சம் நீங்கள் வந்து கொதிக்க விட்டுட்டு அதுக்கப்புறமா அடுப்பு ஆஃப் பண்ணிக்கலாம். எனக்கு வந்து இப்போது இந்த அளவுக்கு போதும். ஸோ அதனால் நான் இதுலேயே ஆஃப் பண்ணுறேன். இப்போ கொத்தமல்லி தூவிட்டு நான் இப்போ அடுப்பு ஆஃப் பண்ணிடுறேன். நம்மளோட சிம்பிளான ஈஸியான காடை கிரேவி ரெடி ஆயிடுச்சு. நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். Thank you.